மக்களே வணக்கம், நான் உங்கள் சிபின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நம்ம நாட்டில் பதினைந்து குடியரசுத் தலைவர்கள் பணியாற்றியிருக்காங்க. இந்த பதினைந்து குடியரசுத் தலைவர்களில் மூன்று குடியரசுத் தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அவங்க யார் யாரெல்லாம்னு இந்த பகுதியில் நம்ம பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். இவர் நம்ம திருத்தணி பகுதியைச் சேர்ந்தவர். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை நம்ம நாட்டுடைய ஜனாதிபதியாக பணியாற்றியிருக்காங்க. நம்ம நாட்டுடைய இரண்டாவது ஜனாதிபதி, தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட முதல் ஜனாதிபதி. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த செப்டம்பர் ஐந்து நம்முடைய இந்திய அரசு ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் சிறந்த கல்வியாளர் மற்றும் சிறந்த ஒரு தத்துவவாதி. தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட இரண்டாவது குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன். இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் இந்தியாவின் எட்டாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். பணியேற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரை. இவர் இதுக்கு முன்பு இந்திய நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவராகவும் பணியாற்றியிருக்காங்க. அதற்கு முன்பு நம்முடைய திருமதி இந்திரா காந்தி அவர்கள் உடைய மந்திரி சபையில் நிதி அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கிறாங்க. ஆர் வெங்கட்ராமன் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் ஈடுபட்டதன் காரணமாக இரண்டு ஆண்டுகள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட மூன்றாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை நம்ம நாட்டுடைய குடியரசுத் தலைவராக பணியாற்றினாங்க. இவங்கள மக்களின் ஜனாதிபதி என்று அழைப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஏவுகணை துறையில் சிறப்பாக பணியாற்றியதன் காரணமாக ஏவுகணை நாயகன் என்றும் இவங்களை அழைப்பாங்க. இவங்க நம்ம ராமநாதபுரத்தில் உள்ள ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்தவங்க. அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. மேதகு அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய இரண்டு நூல்கள், ஒன்று அக்னி சிறகுகள், இன்னொன்று இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பொக்ரான் டூ அணு ஆயுத பரிசோதனையில் முக்கிய பங்கு வகித்தார் அப்துல் கலாம் அவர்கள். இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.